காட்டி
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார் தெரியுமா?
தெரியுமில?
தங்கச்சியை கூப்பிடு.
அம்மா என்ன வாயில கொலை குத்தி பிடிச்சோ?
தங்கச்சி வாமா.
வாயில கொலை குத்தி பிடிச்சோ?
இங்க கொட்டுனது இங்க வீங்கி போச்சு.
அம்மா
உனக்கு கொட்டுன இடத்தை வெளியே சொல்ல முடியாத இடம்.
காவேரி கரை இருக்கு, கரமேலே பூவிருக்கு, பூ போலே பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் உறவிருக்கு, பஞ்சவர்ண கிளை இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினிலே நினைவிருக்கு, நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு, காவேரி கரை இருக்கு.
வாயில விடு.
நெருங்கி வந்தால் சுகம். காவேரி கரை இருக்கு.
அந்த விரலை ஏண்டி ஏன் வாயில விடுற?
அண்ணா, அழைத்தன் காரணம் சொல்லுங்க.
நாரத மகரிஷிமா
நாரதரா நம்ம இடத்துக்கா? அவரை பார்ப்பதற்கு நம்மெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்க வேண்டும். எங்கே இருக்கிறார்?
இதோ.
வணங்குகிறேன். கிளம்பி போ. அதனால வந்தவரை வரவேற்பது நமது குல பண்பு. வரவேற்பு கொடுத்துருமாண்ணா? தலைவா தவ புதல்வா வருகவே, தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
ஆல்ரவுண்டு எல்லாத்தையும் எடுத்து வாசியா.
தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெல்லமே, நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி அருள் தேசனின் புறம் காணவே, ஈடில்லாது யாரும் இல்லா ஈரேழு ஏழு உலகிலும் தாமரை தாழ் பணிந்தே வாழ்கவே.
அறிவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை கடல் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அறிவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை கடல் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை கவி கொண்டு வெள்ளை கமலத்தில் விட்டிருப்பாளர்கள் வெள்ளை அரியாசனத்தில் அரசனோடு சரியாசனம் வைத்த தாய் என்று சொல்லக்கூடிய கலைவாணியின் மைந்தனாகிய தங்கள் எங்களிடத்துக்கு வந்திருக்க நாங்கள் பெருமைப்பட்டாலும் எனக்கும் என் குடும்பத்துக்கும் தங்களால் என்று நல்லாசி வழங்கும் போது கேட்டு வணங்குகிறேன் சுவாமி. வாழ்த்துங்கள்.
எப்படித்தான் வரவேற்க வேண்டும் என ஒரு முறையில அருமையாக வரவேற்ற காரணத்தினாலே மனமாற ஆசீர்வாதம் தருகிறேன் மகளே. தம்பி அம்மா அப்பா ஏன் ஜாமாப்பா இது ஏற்கனவே தூக்கிட்டு போய் பாதி துருவி வச்சிருக்கேன்.
வர வேண்டும். வா, இருவரும் சென்று ஒருவர் மேல் ஒருவர் படுத்துக் கொள்ள வேண்டும். வா, உள்ளே சொல்வோம். சந்திக்கிறேன் உங்களை. குவாட்ரோடு.
வேடிக்கையான ஆட்கள், விளையாட்டான ஆட்கள், ஆத்ம ஞானம் பெரிதா அனுபவ ஞானம் பெரிதா அப்படின்னு பார்க்க போனோம்னா ஆத்ம ஞானத்தை விட அனுபவ ஞானம் பெரிது மகளே. அனுபவத்துல சிறந்த உனது அண்ணனும் தோழியும் கோமாளி தனமான விளையாட்டாக வரவேற்றார்கள். ஆனால் வந்திருக்கக்கூடியது நாரதனை தெரிந்த உடனே எந்த முறையில வரவேற்கணும் அப்படிங்கிற முறையில அழகாக பாடி அருமையாக வரவேற்ற காரணத்தினாலே ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும் அல்லவா? 16 செல்வங்களும் பெற்று சகல கலைகளும் முற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், இன்னும் கொஞ்சம் வளர வேண்டும் என மனமாற இங்கே நாங்கள் என்ன இப்படி கேட்கிறாரு, ஒரு சில விவரங்களை கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு எதுவும் விவரம் தெரியாதோன்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. வாங்க வாங்க வாங்க.
மரியாதைக்குரிய அன்பு இதயங்கள், நமது கிராமத்தின் சார்பாகவும் பங்காளிகளின் சார்பாகவும் இங்கே நடித்துக் கொண்டிருக்கும் நடிகர்களுக்கும் பக்கமேளக்காரர்களுக்கும் இங்கே பொன்னாடை அணிவிக்கின்றார்கள். மதிப்புக்கு மரியாதைக்குரிய 4 கரை அம்பலக்காரர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றார்கள். என்னன்னு ஒரு கட்டிங் இருந்தா பரவாயில்ல, கிடைக்கல.
ஆஹா,
இல்ல மாப்பிள்ள, நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்னங்க?
ஒண்ணும் இல்லை, அது இந்த கொட்டகையில கட்டிங் இருந்தா சரியா இருந்திருக்கும். அதை சொல்றேன்.
ஓ, அங்க சொன்னீங்களா?
பாத்ரூம் வச்சு கட்டி கட்டிங் போட்டிருக்கணும். நீ வேற ஐயா, நீ ஜிஐடி ஆபீசர் மாதிரி சங்கத்துல 10,000 ரூபாய் அவதாரம் போடுறதுக்கு நீ ஏதாவது துருவி துருவி கேட்டுக்கிட்டு.
அப்படியா?
நான்கு கரை பங்காளிகள் அம்பலக்காரர்கள் ஐயா எங்கிருந்தாலும் ஐயாக்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றார்கள். தங்கமே வாங்க தங்கமே. இங்கே நடித்துக் கொண்டிருக்கும் நடிகர்களுக்கு பொன்னாடை பொருத்துகின்றார்கள். உங்களது முன்னால் முத்துக்கு முத்தாக பேசிக் கொண்டிருக்கும் மேடையிலே எனக்கு எதிரி, வெளியிலே உற்ற நண்பன் MS Muthappa அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகின்றார்கள்.
ஆளே காணுமே. ரெக்கார்டா நீ உனக்கு என்ன வலிக்குன்னு என்ன? ஏய், இது அந்த கேமரா எடுக்கிறதுக்கு நீ பேசுறதுக்கு என்ன இருக்கு?
வர்றாங்க,
உனக்கு எதுவும் குறுக்கு வலிக்குதா?
வாங்க தங்க.
நாடகத்துல கொண்டாந்து கேமரா எடுத்தாங்கன்னா பேசாம யார் யாருப்பா? ஆமா, அது நிறைய வீடியோ கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கு. கேமரானா ஆளை எடுத்துக்கிட்டு இருக்கு. நான் உலகம் சுற்றி வாழ்ந்து வாடி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இன்னும் விவரம் தெரியாம பேசிட்டு இருக்கேன்.
எங்களுக்கு நான்கு வரைக்கும் பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்திய எல்லோருக்கும் நன்றி. இந்த கமிட்டி சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம்.
வள்ளியாக காட்சியளித்துக் கொண்டிருக்கும் காரைக்குடி அபிராமி அவர்களுக்கு பொன்னாடை. அடுத்தபடியாக இங்கே ஹார்மோனியத்தை செய்து கொண்டிருக்கும் இசை சக்கரவர்த்தி புதுக்கோட்டையை செல்வராஜ் மாப்பிள்ளை அவர்களுக்கு ஒரு மாபெரும் ராஜபாட்டனுடைய மகன் மிருதங்கத்தை இசைத்துக் கொண்டிருக்கும் அருமை மாப்பிள்ளை இளங்கோ அவர்களுக்கு எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து நாங்கள் என்ன பண்ணாலும் அதுக்கு டொக்கு டொக்குன்னு அடித்து உங்களையெல்லாம் எழுப்பிவிடும் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை. குனிடா உன்னைய கொண்டுகிட்டு போக. தாளத்தை இசைத்துக் கொண்டிருக்கும் வெத்தலை சீவலை மட்டும் ரூபாய் 500 501க்கு வாங்கி இங்கே வென்று கொண்டிருக்கும் அருமை மாப்பிள்ளை we Selvaraj அவர்களுக்கு. அடுத்தபடியாக டான்சராக நடித்த நமது தாளத்திற்கு சொந்தக்காரருமாக விளங்கக்கூடிய அடி போடி ஆடுவான் புரிஞ்சு அங்கே நிக்கிறாப்புல.
கூட்டியில என்ன ஆனா புள்ள உனக்கு தானே பத்தே.
அந்த ஆளு சண்டையை போட்டு சண்டைக்கு வர போறாப்புல. விஜய் அவர்களுக்கு பொன்னாடை.
இங்கு மிகச் சிறப்பான முறையில் பவுனாக நடத்திக் கொண்டிருக்கின்ற ஞானஸ்தன் என் அருமை மாப்பிள்ளை வெள்ளைச்சாமி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறார்கள்.
இப்ப நாச்சும் என்னைய ஒத்துக்கிட்டீங்களே, ரொம்ப நன்றி ஐயா. சிறந்த முறையிலே ஒளிபெருக்கினா உண்மையிலே ஒரு நாடகம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒளிபெருக்கி தான்.
சூப்பர்.
நல்ல நடிகர்களை கிட்டத்தட்ட ஒரு 25,000 ரூபாய்க்கு நாடக பாட்டியை போட்டு விட்டு அந்த நாடகம் வந்து விளங்காத போறதுக்கும் நல்லா இருக்கும் காரணமே ஒளிபெருக்கி தான். உண்மையிலே எங்களால் ஒரு மறக்க முடியாத ஒரு ஒளிபெருக்கி அன்பு இதயம் அருமையா அமைச்சிருக்காப்புல. வாங்கனே, நாங்க வந்து வராதுக்கு முன்னாலே இந்த மைக்கெல்லாம் டெஸ்ட் பண்ணாங்க பாருங்க. அண்ணே அருமையான மைக் செட்டு.
Super mic mic super mic.
இப்படி இருந்தா அந்த ஒரு 10 பாட்டு நாங்க சேர்ந்து பாடுவோம். நீங்க ஒரு பாட்டை பாடிட்டு போங்கண்ணே. எவ்வளவோ கேசட்டு நீங்க போட்டு விட்டு கேட்கறீங்க, ஒரு பாட்டு பாடு.
ஹலோ, எனக்கு மரியாதை செய்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.
என்ன மைசெட்டுக்காரரும் பாட்டு பாட மாட்டேங்க. கொட்டகை அருமையன்னார் முத்து அவர்களுக்கு பொன்னாடை போட்டிருந்தார்கள். அதுக்குள்ளேயே சீட்டிக்கு போட்டா ஐயா. டேய் கொட்டகை முத்தண்ணே அண்ணே வாங்கனே. அருமையான கொட்டகை, சூப்பர் கலையரங்க மாதிரி. எங்களை சிறந்த முறையிலே இங்கே வீடியோ கவரேஜ் செய்து கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய சரோஜா வீடியோஸ் அன்பு இது எங்களுக்கு இங்கே பொன்னாடை போட்டிருந்தார். என்னென்ன இப்படி முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க எங்க அண்ணன் ராமனே. அடுத்தபடியாக சீன் சிறந்த முறையிலே இங்கு சீன் அலங்காரம் செய்த மரியாதைக்குரிய மைனா பிடாரியம்மன் சீன் கம்பெனி பெருமாநாடு அவர்களுக்கு பொன்னாடை. ஏன் முடிச்சுக்கிட்டு வா ஐயா. ஏற்கனவே எந்த ஊர்ல இருந்த அந்த துண்டு போட்டது. எங்களுக்கெல்லாம் குளிக்கின்ற பொழுதும் துவட்டுகின்ற பொழுதும் நமது கிராமத்தை ஞாபகப்படுத்த. ஏன்னா ஒரு சில ஊர்ல மாலையை கொண்டு வந்து போட்டு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக அதை நாங்க கொட்டகையில தூக்கிட்டு போயிட்டு போட்டுட்டு போனோம். கடைசியில ஒரு 2-3 நாள் சென்று பார்த்தா அந்த மாலைய மாடு வந்து மென்னு தின்னுக்கிட்டு இருக்கு.
அப்படியெல்லாம் இல்லாமல் குளிக்கின்ற பொழுதும் துவட்டுகின்ற பொழுதும் எங்கள் மானத்தை மறைக்கின்ற அளவிலே எங்களுக்கு பொன்னாடை பொருத்திய அன்பு இது எங்களுக்கு நான்கு கரை அம்பலக்காரர்கள் பங்காளி அன்பு இது எங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
ஏய் வெள்ளச்சாமி, டேய், இனிமேல் குளிக்கும் போதாவது இந்த துண்டை வடிவு குளி.
ஏண்டா நம்ம ஊரு, ஏன் இது எனக்கு தாய் கிராமம் ஐயா,
அப்ப தந்தை கிராமம் எங்க இருக்கு?
அதனாலதான் ஐயா போற ஊருக்கே போய்கிட்டு இருக்கேன்.
அருமையாக இந்த இடத்துல வாழ்த்து விடணும் அப்படிங்கிற நோக்கம் இருந்து விட்ட போதிலும் உங்களிடமிருந்து உங்களை பற்றிய ஒரு சில விவரங்களை கேட்கணும் அப்படிங்கிற நோக்கம். காரணம், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. சிறந்த செல்வம் செவிச்செல்வம். செவிச்செல்வத்திற்கு விருந்து வேணும் அப்படின்னா கவி பேசக்கூடிய கவிச்செல்வத்தை பார்க்கணும். கவிச்செல்வத்தை பார்க்கணும்னா இப்பேற்பட்ட புவிச்செல்வம் கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த இடத்துல வந்திருக்கிறேன் மகளை. கேட்கலாமா? கேட்டா தடை இல்லாம மடை திறந்த வெள்ளம் போல பதில் வருமா மகளே?
நல்லாரை காண்பது நன்று, நல்லார் சொல் கேட்பது நன்று, நல்லாரோடு கனவுல நினைவுல இணங்கி இருப்பது நன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அது போல வந்திருக்கீங்க. நான் உங்களுக்கு வரவேற்பு கொடுத்தேன். ஆனா அம்மா நல்லாருமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போயிருந்திருக்கலாம். ஆனா உன்கிட்ட சில விஷயங்கள் உன்னை பற்றின, ஏன்னா என்னை பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? நீங்க முனிவர் தானே, முற்றும் துறந்தவர் தானே, தெய்வலோகத்துல இருந்து வந்திருக்கீங்க. தெய்வலோகத்துல நடக்கிறது பூலோகத்துல நடக்கிறது அனைத்தும் அறிந்தவர் நீங்க. அப்ப உங்களுக்கு ஒண்ணும் தெரியாம இங்க வந்தீங்களா? என்ன பற்றின விஷயங்கள் நான் சொல்லி நீங்க கேட்கணும். பரவாயில்ல, ஆசைப்படுறீங்க, ஏன் வாயால சொல்லி நீங்க கேட்கணும் அப்படின்னு. கேளுங்க தரப்படும், தட்டுங்க திறக்கப்படும் சொல்லியிருக்காங்க. முறையா கேட்கணும். எந்த இடத்துல போய் கேட்கறது பெருசு கிடையாது. அந்த இடத்துல கிடைக்குமா அப்படின்னு தெரிஞ்சு போய் கேட்கணும். தட்டுறது முறையா தட்டணும். தட்டுனா இந்த கதவு திறக்குமா திறக்காதா அப்படின்னு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு தட்டுறேன். ஏன்னா திறக்காத கதவை போய் தட்டிக்கிட்டே இருந்து பிரயோஜனம் இருக்காது. அதுபோல நீங்க இங்க வந்திருக்கீங்க, கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஏன்னா வந்தவரை வரவேற்பது எங்களது குல பண்பு. இல்லை என்று சொல்லாம யார் வந்தாலும் சரி, பிடிச்சவங்க பிடிக்காதவங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அனைத்து பேரும் இல்லை என்று சொன்னா வந்தவங்களுக்கு உபசரிக்கிறது எங்களுடைய நாட்டு பண்பு. நீங்க வந்திருக்கீங்க. ஏன்னா பார்த்தா பரிதாபமா இருக்கு. எங்க இருந்து வந்திருக்கீங்க? தெய்வ லோகத்தில இருந்து இங்க வந்திருக்கீங்க. உடம்புல விட்டு சதைய காணோம். ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க போல இருக்கு. கஷ்டப்பட்டு இங்க வந்து இப்ப கடைசியா வந்து என்கிட்ட விவரம் கேட்க வந்திருக்கீங்க. விவரம் கேட்க போறீங்களா இல்லையா வேற ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்க போறீங்களான்னு தெரியல. சவல புள்ள மாதிரில நிக்கிறிய சாமி. அதிக ஊட்டச்சத்து போயிருச்சோ உள்ள, அதிகமா சாப்பிட்டிய போல இருக்கு. புட்டிச்சா ஒரு புட்டிக்கு கூட தாங்க மாட்டிய போல இருக்கு. சரி, என்ன பண்றது, கேட்கணும்னு வந்துட்டீங்க. ஏன்னா முனிவர்களே பல விதமான முனிவர்கள் இருக்காங்க.
மதுரையில அந்த காலத்துல பிரளயம் நடக்கும் போது அங்க உள்ள நாடு 49 நாடுகள் அழிந்ததாம் மதுரையை சுத்தி. அப்போ அங்க அந்த தண்ணீரை மிதந்து கொண்டு போன நூல்களை பொறுக்கி, அந்த நூலை பொறுக்கி பொதியமலை சென்று தமிழ் வடித்தாராம். அவர் ஒரு முனிவர்.
சரி.
கொக்கனை நினைத்தாயா கொங்கணவா என்று ஒரு பெண்ணாகப்பட்டவர் பார்த்து கேட்டாராம் ஒரு முனிவர். அவர் ஒரு முனிவர். முனிவரை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். நீங்க எந்த முனிவர்? ஏன்னா இப்பெல்லாம் சாமியெல்லாம் நம்ப முடியலங்க, எல்லாம் பிராடு சாமியா போகுது. நான் தான் சாமி நான் தான் சாமின்னு இருக்கிற பொம்பளை பிள்ளைல ஒன்ன விட மாட்டாங்குதுங்க. பார்க்கும்போது நான் தான் சாமின்னு ஆசீர்வாதம் பண்றது, ஆசீர்வாதம் பண்ணதோட அந்த பிள்ளைய தள்ளிக்கிட்டு போயிடுறது ஆசிரமத்துக்கு. இவங்க வந்து தொண்டு செய்யறாங்களாம் நாட்டுக்கு. உங்களை மாதிரி சாமியாரை தான் பிள்ளைகளும் நம்பி போகுது. அப்புறம் பார்த்தாக்கா சுவாமிகளின் லீலை பெருசு பெருசா போட்டுறாங்க. இந்த சாமியார் எப்படின்னு தெரியல. இப்பதான் முத முத பாக்குறோம். இதுக்கு முன்ன பாத்திருந்தா தெரியும் இவர் எப்படிப்பட்ட சாமியாரு அப்படின்னு. இப்பதானே சந்திக்கிறோம். ஏன்னா நாரதர்னா எப்படிப்பட்டவர்னு எனக்கே தெரியாது. எனக்கு இதான் பாக்குற வாயில்லா பூச்சி போல இருக்காரு. ஏன்னா ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாலி வீட்டை கெடுக்குவான். இது எதை கெடுக்கிறதுக்கு வந்து நிக்கிறாருன்னு ஒண்ணுமே புரியல. ஊமை மாதிரி இருக்கிறத பார்த்தா ஏதோ உள்ள.